அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் எந்தெந்த சமுதாயத்தினர் எவ்வளவு சதவீதம் இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மாதிரி நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ணோம் நம்ம சேனலில். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. இந்த வீடியோவில் தவறு இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய சமுதாயம் எந்த சமுதாயம் அப்படின்னா அருந்ததியர் சமுதாயம். இந்த சமுதாயத்தோட மக்கள் தொகை எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ஓவராலாக 11 லட்சம் பேர் இருக்காங்க. இதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சமுதாயம் எந்த சமுதாயம் அப்படின்னா முத்தரையர் சமுதாயம். இந்த சமுதாயத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் மக்கள் தொகை எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னா 15 லட்சம் பேர் இருக்காங்க. இதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சமுதாயம் எந்த சமுதாயம் அப்படின்னா யாதவர் சமுதாயம். இந்த சமுதாயம் தமிழ்நாடு முழுவதும் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா 23 லட்சம் பேர் இருக்காங்க. இதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சமுதாயம் எந்த சமுதாயம் அப்படின்னா நாயுடு, நாயக்கர், முதலியார், அதாவது தெலுங்கு பேசக்கூடியவங்க. இந்த சமுதாயம் எத்தனை பேர் இருக்காங்க தமிழ்நாடு முழுவதும் அப்படின்னா 30 லட்சம் பேர் இருக்காங்க ஓவராலாக. இதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சமுதாயம் எந்த சமுதாயம் அப்படின்னா தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம். இந்த சமுதாயம் தமிழ்நாடு முழுவதும் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா 35 லட்சம் பேர் இருக்காங்க. இதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சமுதாயம் எந்த சமுதாயம் அப்படின்னா நாடார் சமுதாயம். இந்த சமுதாயம் எத்தனை பேர் தமிழ்நாடு முழுவதும் இருக்காங்க அப்படின்னா 39 லட்சம் பேர் இருக்காங்க. இதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சமுதாயம் எந்த சமுதாயம் அப்படின்னா கவுண்டர் சமுதாயம். இந்த சமுதாயம் தமிழ்நாடு முழுவதும் எத்தனை சதவீதம் இருக்காங்க அப்படின்னா 75,30,000 பேர் இருக்காங்க. இதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சமுதாயம் எந்த சமுதாயம் அப்படின்னா முக்குலத்தோர்னு சொல்லக்கூடிய கள்ளர், மறவர், அகமுடையார் பிரிவினர். அந்த சமுதாயத்தினர் தமிழ்நாடு முழுவதும் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா 82,12,400 பேர் இருக்காங்க. இதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சமுதாயம் எந்த சமுதாயம் அப்படின்னா வன்னியர் சமுதாயம். இந்த சமுதாயம் தமிழ்நாடு முழுவதும் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா 1,10,00,000 பேர் இருக்காங்க. இதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சமுதாயம் எந்த சமுதாயம் அப்படின்னா பறையர் சமுதாயம். இந்த சமுதாயம் தமிழ்நாடு முழுவதும் எத்தனை பேர் இருக்காங்கன்னா 1,40,00,000 பேர் இருக்காங்க.